ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டிட கட்ட தொடங்கி கிடப்பில் போடப்பட்டு முழுமை அடையாத வகுப்பறை கட்டிடங்களை கட்டி முழுமைப்படுத்துவதற்கு இத்தனை இன்னும் எத்தனை ஆண்டுகள் உங்கள் அரசுக்கு தேவை? வவுனியா தெற்கில் பத்து பாடசாலைகள், மன்னாரில் ஐந்து பாடசாலைகள், வவுனியா மற்றும் வ- வவுனியா வடக்கு மற்றும் முல்லைத்தீவு கல்வி வலயங்களில் தலா ரெண்டு பாடசாலைகளில் முழுமைப்படுத்தப்படாத கட்டிடங்கள் வகுப்பறை தேவைகளோடு காணப்படுகின்றன. மன்னார் கல்வி வலயத்தில் மட்டும் இணைய வசதியற்ற நாற்பத்தைந்து பாடசாலைகள், ஒரு மேசை கண்ணாடி கூட இல்லாத இருபத்தாறு பாடசாலைகள், எழுபத்தி ரெண்டு பழுதடைந்த மடிக்கழனி கணனிகள், நூற்றி இருபத்தாறு பழுதடைந்த வரை பட்டிகைகள், இருபத்தி ரெண்டு பழுதடைந்த திறன் தளங்கள், முன்னூற்றி முப் அஞ்சூற்றி முப்பத்தொன்பது பழுதடைந்த மேசை கணனிகள், பதிமூன்று பழுதடைந்த திறன் தொலைக்காட்சிகள் என மொத்தம் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு கணனி சாதனங்கள் பழுதடைந்து காணப்படுகின்றன. முல்லைத்தீவு கல்வி வலயத்தில் மட்டும் மேற்படி வகையில் அஞ்சூற்றி இருபத்தி ரெண்டு மேசை கணனிகள் அடங்கலாக மொத்தம் எண்ணூற்றி எழுபது இலத்திரனியல் சாதனங்கள் பழுதடைந்து காணப்படுகின்றன. வவுனியா தெற்கு வலயத்தில் மேற்படி வகையில் முன்னூற்றி பதினெட்டு மேசை கணனிகள் அடங்கலாக மொத்தம் நானூற்றி எண்பத்தி எட்டு இலத்திரனியல் சாதனங்கள் பழுதடைந்து காணப்படுகின்றன. இவ்வாறு ஏனைய மூன்று கல்வி வலயங்களிலும் காலங்கடந்த பழுதடைந்த பதிவளிக்கப்பட வேண்டிய கணனிகள் ஏராளமாக காணப்படுவதோடு கலைத்திட்ட நடைமுறைக்கான இலத்திரனியல் சாதன தேவையும் மிகுதியாக உள்ளது. ஆரம்ப பாடசாலைகள் நிர்வாக தேவைகளை ஆற்றுவதற்கேனும் ஒரு ஒரு கணனியையேனும் ஒவ்வொரு பாடசாலையும் கொண்டிருப்பதை தங்கள் இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் உறுதிப்படுத்தாதா? பொதுக்கல்வி நவீனமயப்படுத்தல் திட்டம் உள்ளிட்ட சில திட்டங்களூடாக தெரிந்தெடுக்கப்பட்ட சில பாடசாலைகளுக்கு மட்டும் ஒவ்வொரு கணனி வீதம் வழங்கி எப்போது பாடசாலைகளில் கல்வி நிர்வ நிலை மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றீர்கள்?